எம்ஜிஆர் வந்து தன்னுடைய ஒரே மனிதனுடைய உழைப்பு வருமானம். அவர் இறந்து இத்தனை ஆண்டுகள் ஆன பிறகும் கூட இன்றைக்கும் எம்ஜிஆர் ரசிகர் மன்றங்கள் சமூக நற்பணிகளில் ஈடுபட்டு வருகின்றன. அப்ப எம்ஜிஆர் பிரச்சாரம் பண்ணும்போது அவங்க கிட்ட போய் கேட்கிறார், ஆஹ் நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்றார். அப்ப பேச்சாளர்களும் தாங்கள் பேசும்போதும் தங்களுடைய பத்திரிகைகளையும் எம்ஜிஆரை பற்றி குறிப்பிட்டு சொல்வதை ஒரு வழக்கமாக கொண்டிருந்தார்கள். MGR TV YouTube நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். அண்ணா முதல் அண்ணா திமுக வரை என்ற இந்த தொடரில் அண்ணாவினுடைய அபிமானத்துக்கு பாத்தியப்பட்ட, அண்ணாவிடம் மிக பிரியமாக இருந்த, அண்ணாவுடன் இணைந்து திராவிடர் கழகத்திலிருந்து திமுக என்ற ஒரு புதிய கட்சியை தொடங்குவதற்கு உறுதுணையாக உத்வேகமாக இருந்த இவி கே என்று அழைக்கப்படும் இவி கே சம்பத் அவர்கள் கட்சியிலிருந்து வெளியேறிவிட்டார். அவருக்கு ஆதரவாக இருந்த கண்ணதாசன் அவர்களும் கட்சியை விட்டு வெளியேறிவிட்டார். இப்போ ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இப்ப கட்சியில வந்து நாவலர் இருக்கிறார், கே ஏ மதியழகன், கலைஞர் போன்றோர் இருக்கிறார்கள். இந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல டிசம்பர் மாசம் ஒரு கடும் புயல், ஆஹ் சென்னை, அப்பதான் தனுஷ்கோடி எல்லாம் காலியாச்சு, ஒரு மிகப்பெரிய புயல் வருது. அப்போ காங்கிரஸ் ஆட்சியில இருக்கு, காங்கிரஸ் அரசு அதற்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்கிறது, நிவாரண பணிகளை மேற்கொண்டுள்ளது. ஆனா எம்ஜிஆர் என்ன பண்றாருன்னா, தனியா அவர் அந்த சேரிகள்ல நீரில் மூழ்கி போன வீடுகளில் வாழ்கின்ற மக்களை எல்லாம் அழைச்சிட்டு வந்து ஒரு மண்டபத்துல, கல்யாண மண்டபத்துல தங்க வச்சு, இவர் வீட்டுல இருந்து பெரிய அண்டாவுல சாப்பாடு சமைச்சு சமைச்சு கொண்டு போய் அங்க பரிமாறுறாங்க. இவரும் அந்த இடத்துல இருக்கிறார், இவரும் இருந்து அந்த வேலைகளை நேரடி கண்காணிப்பில் நடத்தி கொண்டிருக்கிறார். அப்போ எம்ஜிஆருடைய ரசிகர் மன்றங்களும் தங்களால் ஆன வகையில் அந்தந்த பகுதிகளில் வாழ்கின்ற மக்கள் அடைந்த துயரங்களை பார்த்துவிட்டு அவர்களுக்கு மன்றங்களின் மூலமாக உதவி செய்யறாங்க. இத வந்து நம்ம நல்லா ஞாபகத்துல வச்சுக்கணும். இப்ப திமுகவுல நிறைய நடிகர்கள் இருந்தாங்க. அப்படி இருந்தும் ஆஹ் எம்ஜிஆர் மாதிரி வேற யாரும் வரல. இன்னொரு இது, திமுக தான் எம்ஜிஆரை வளர்த்து விட்டதுன்னு சொல்றாங்க. அந்த ஒரு இதுக்கும் நம்ம வந்து பதில் சொல்ல கடமைப்பட்டோம். திமுக தான் எம்ஜிஆரை வளர்த்துச்சுன்னு சொல்றதை விட திமுகவும் எம்ஜிஆருடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்ததுன்னு சொல்லலாம். அது வந்து it paid It played a role, அவ்வளவுதான். ஆனா திமுக தான் எம்ஜிஆரை வளர்த்து விட்டுச்சுன்னா திமுக ஏன் எஸ் எஸ் ஆர் வளர்த்து விடல, நடிப்பிசை புலவர் கே ஆர் ராமசாமியை வளர்த்து விடல, என் எஸ் கே வளர்த்து விடல? அப்படி கிடையாது. திமுகவில் எல்லாருக்கும் சமமான இடம் வழங்கப்பட்டது. எல்லா நடிகர்களையும் திமுக ஒரே மாதிரி அண்ணா வந்து ஆதரிச்சாரு. அண்ணாவினுடைய திமுக பற்றி தான் நம்ம பேசுறோம். அண்ணா எல்லா நடிகர்களிடமும் பிரியமாகத்தான் இருந்தார். ஆனா எம்ஜிஆருடைய கான்ட்ரிபியூஷன் வந்து it is remarkable. எம்ஜிஆருடைய பங்களிப்புன்றது ஒரு நடிப்பு என்ற அளவில் மட்டும் சுருங்கி விடவில்லை. அதுதான் நம்ம கவனத்துல வச்சுக்கணும். அவர் மக்களோடு அவர்களுடைய இன்ப துன்பங்களில் பங்கேற்றார். மக்களுக்கு ஒரு கஷ்டம்னா உடனே அந்த இடத்துல போய் முதல்ல நிக்கிறது எம்ஜிஆர். இந்த மாதிரி எம்ஜிஆர் முதல்ல போய் நின்னு அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்தது போல பிற நடிகர்கள் அதிக அளவில் செய்யவில்லை. செய்திருப்பாங்க, ஒரு தனி மனித அளவுல என்ன செய்ய முடியுமோ அதை செய்திருப்பாங்க. ஆனா எம்ஜிஆர் செஞ்ச அளவுக்கு செய்யல. உடனே எம்ஜிஆருக்கு பிள்ளை இல்ல அதனால அவர் செய்தாரு அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. பிள்ளை இருக்கு இல்ல அது வேற. ஆனா எம்ஜிஆர் வந்து தன்னுடைய ஒரே மனிதனுடைய உழைப்பு வருமானம் தான். அந்த வருமானத்தை கொண்டு தன்னால் முடிந்த வரை அதிக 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 அளவில் அவருக்கு வந்து கொடுக்கறது வந்து ஒரு கடமை கிடையாது, ஒரு மகிழ்ச்சி, வாழ்க்கை ஈத்துவக்கும் இன்பம் என்பது போல கொடுப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தவர் தேடி போய் கொடுப்பார். அந்த மாதிரி எல்லாம் வந்து யாரும் பொதுவா செய்யறதில்ல, செய்ய மாட்டாங்க. ஆக எம்ஜிஆர் தன்னுடைய நட்பண்புகளால் வளர்ந்தார். அவருடைய புகழுக்கு காரணம் அறுபது எழுபது சதவீதம் அவருடைய இயல்பு, அவருடைய நட்பண்பு, அவர் தேர்ந்தெடுத்த கதாபாத்திரங்கள் இதுதானே தவிர திமுக அவருடைய வெற்றிக்கு ஒரு இருபத்தைந்து சதவீதம் உறுதுணையாக இருந்தது என்று கொள்ளலாம். இது என்னுடைய கணிப்பு. இப்போ இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இந்த மக்களுக்கு வந்து உணவு வழங்கி அங்கேயே மருத்துவ வசதி செய்து கொடுத்து அங்கேயே தடுப்பூசி எல்லாம் போட்டு, ஏன்னா இந்த வெள்ளம் இதெல்லாம் வரும்போது உடனே காய்ச்சல் த இதெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் வந்து குளிர் ஜுரம் இதெல்லாம் வரும். உடனே அவர்களுக்கு வேண்டிய தடுப்பூசிகள் அதெல்லாம் போட்டு அந்த ஒரு மருத்துவ வசதியும் அந்த மண்டபத்துல செய்து கொடுக்குறாரு. இவர் மட்டும் செய்யல, இவர் மாதிரி நிறைய ஆஹ் ரசிகர்கள் வந்து ஆங்காங்கே இந்த மாதிரி உதவிகளை வந்து செய்யறாங்க. இதுதான் முக்கியமா நம்ம எடுத்துக்க வேண்டியது. ஏன்னா எம்ஜிஆர் வந்து தான் மட்டும் செய்யல, தன்னுடைய ரசிகர் மன்றங்களை சமூக நற்பணி மன்றங்களாகவே வளர்த்து வந்தார். எம்ஜிஆரை பார்த்து அவருடைய ரசிகர்கள், அவர் யாரையும் போய் இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லி கம்பல் பண்ணல.
ஆனா அவங்களே எம்ஜிஆரை பத்தி எல்லாருக்குமே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும், செவன்டி ஃபைவ் பர்சன்ட் எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும்னு மனசுக்குள்ள ஒரு ஆசை. அந்த ஆசையின் அடிப்படையில அவங்களால முடிந்த உதவிகளை செய்து வந்தார். அவர் இறந்து இத்தனை ஆண்டுகள் ஆன பிறகும் கூட இன்றைக்கும் எம்ஜிஆர் ரசிகர் மன்றங்கள் சமூக நற்பணிகளில் ஈடுபட்டு வருகின்றன. இப்போ நீங்க எங்க எம்ஜிஆர் ரசிகர் மன்ற நிகழ்ச்சி நடந்தாலும் பாருங்க, உடனே ஒரு நோட்டு புஸ்தகம் கொடுப்பாங்க, ஒரு சேலை வேட்டி இலவசமா கொடுப்பாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க, நீர்மோர் அந்த பந்தல் வைப்பாங்க. ஏதாவது ஒரு சமூக நற்பணி வந்து எம்ஜிஆர் ரசிகர் மன்றங்கள் செய்து கொண்டே இருக்கும் இப்பவும். இப்போ அண்மையில கூட ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பு மைசூர்ல இருக்கிற எம்ஜிஆர் ரசிகர்கள், இங்க இருக்கிறவங்களாவது ஓட்டு போட்டு அவரை முதலமைச்சராக்குனாங்கன்னு சொல்லலாம். ஆனா அங்க இருக்கிறவங்க படம் மட்டுமே பார்த்து மகிழ்ச்சி அடைந்த அந்த எம்ஜிஆர் ரசிகர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, மைசூர்ல ஏழை மக்கள் வாழ்கின்ற ஒரு பகுதியில பக்கத்துல ஆஸ்பத்திரி இல்லை அப்படின்றதுனால ஒரு இலவச ஆஸ்பத்திரி, ரெண்டு டாக்டர் இருக்காங்க அங்க, லேடி டாக்டர் ரெண்டு பேரு. அவங்க வந்து வர்றவங்களுக்கு ஒரு காய்ச்சல் மருந்து, இந்த மாதிரி இதுக்கு ஊசி மாத்திரை மருந்தெல்லாம் கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு அவங்கள வந்து வேற ஒரு எதுவும் டெஸ்ட் பண்ணணும்னா பக்கத்துல போய் இந்த இடத்துல டெஸ்ட் பண்ணிட்டு வாங்கன்னு பார்த்து அந்த டயக்னோஸ் பண்றது, இது எல்லாமே செய்யறாங்க. அப்போ எங்க எம்ஜிஆர் ரசிகர்கள் இருந்தாலும் அவை, அதாவது இவர் முதலமைச்சராகி இவருடைய நலத்திட்டங்களால் பயன் பெறாதவர்கள் அவங்கெல்லாம். இப்ப தமிழ்நாட்டுல இருந்தவங்களுக்காவது ஏதோ சத்துணவு சாப்பிட்டு இருப்பாங்க, ஒரு டபுள்ஸ் போறதாவது போயிருப்பாங்க போயிருப்பாங்க எம்ஜிஆருடைய ஆட்சியினுடைய பலன் எதையாவது அனுபவிச்சிருப்பாங்க. ஆனா மைசூர்ல இருந்தவங்களுக்கு அப்படி எம்ஜிஆருடைய ஆட்சியின் பலன்கள் எதுவும் அனுபவிக்கல, ஆனா படம் மட்டும்தான் பார்த்திருக்காங்க. அப்போ அவங்க கூட இன்னும் எம்ஜிஆருடைய அந்த லெகசிய கேரி ஃபார்வர்ட் பண்றாங்க. அது போல எம்ஜிஆர் வந்து தன்னுடைய ரசிகர்களை தன்னை போலவே மக்கள் மீது அக்கறையும் சமூகத்தின் மீது அக்கறையும் அன்பும் கொண்டவர்களாகவே உருவாக்கினார். அல்லது இவர்கள் அவரை பார்த்து உருவாகினார். அவரை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி எல்லாருமே ஒரு சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும்னு நினைச்சு, இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு இது ஒரு உதாரணம் சொல்றேன், ஒரு சம்பவம். ஒரு முறை அஜித் வீட்டுக்கு, நடிகர் அஜித் வீட்டுக்கு ஒருத்தர் ஏதோ ஒரு சுமை கொண்டு வந்து இறக்குறாரு. அது வந்து ஒரு பெரிய கல்லுன்னு நினைக்கிறேன். ஆஹ் அந்த மாதிரி இந்த பளிங்கு கல் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு பெரிய இது கல் கொண்டு வந்து இறக்குறாரு. இறக்கிட்டு அப்போ அவர்கிட்ட அஜித் பேசுறாரு. ஏதோ பேசும்போது, நான் எம்ஜிஆர் ரசிகன், நான் வந்து குடிக்க மாட்டேன் அப்படின்றாரு. நீங்க குடிப்பீங்களா அப்படின்னு ஏதோ கேட்கும்போது அவர் சொல்றாரு, நான் எம்ஜிஆர் ரசிகன், நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு. அது மாதிரி இன்னொரு வீட்டுக்கு இந்த மாதிரி ஒருத்தர் கொண்டு போய் ஒரு சுமையை இறக்கும் போது அந்த வீட்டு ஓனர் வந்து எம்ஜிஆரோட நிக்கிற ஒரு போட்டோ வீட்டுக்குள்ள இருக்கு. அதை பார்த்துட்டு அவர் அவர்கிட்ட காசு வாங்க மாட்டேன்றார்.
இவரு வண்டியில ஒரு ட்ரை சைக்கிள்ல ஒரு சுமை ஒரு இதை கொண்டு போய் அங்க இறக்கி இருக்காரு, மிதிச்சு ஓட்டி போயிருக்காரு. அல்லது இவர் வண்டியில கொண்டு போனதுக்கு ஒரு கூலின்னு இருக்குல்ல, நான் வாங்க மாட்டேன், நீங்க எம்ஜிஆருக்கு வேண்டியவர், நீங்க எம்ஜிஆர் கூட நின்று போட்டோ எடுத்திருக்கீங்க, நீங்க எம்ஜிஆருக்கு வேண்டியவரா, அப்போ உங்ககிட்ட நாங்க வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு வந்துட்டார். ஆக இந்த மாதிரி எம்ஜிஆர் ரசிகர்கள் வந்து தங்களுடைய உழைப்பை தானம் செய்தல் அல்லது தங்கிட்ட இருக்கிற பணத்தை தானம் செய்தல், அவங்களால என்ன முடியுமோ அதை செய்வாங்க. எம்ஜிஆர் மாதிரி நல்ல கிளீன் ஹேபிட்ஸோட இருக்கணும்ன்றது எம்ஜிஆர் ரசிகர்களிடத்துல இருக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கம். இத வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லணும், பாராட்டியும் ஆகணும். இதற்கு அடுத்து என்ன நடக்குது, இதே சமயத்துல ஒரு ஒரு சமயம் அந்த கோடம்பாக்கம், இப்ப வந்து கோடம்பாக்கத்துக்கிட்ட பிரிட்ஜ் இருக்கு, அப்ப இல்ல. அப்ப ரயில்வே லைன்ல ரயில் போகும்போது வண்டிகள்லாம் நிற்கும், நின்னு ட்ரெயின் போன பிறகுதான் கார்லாம் வரும். அந்த இடத்துல எம்ஜிஆருக்கு ரெண்டு சம்பவம். ஒண்ணு, ஒரு நாள் அவர் நிற்கும் போ காருக்குள்ள உட்கார்ந்து இருக்கும் போது ஆஹ் பிளைமோத் கார்ல வர்றாரு. உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு சின்ன பையன் அப்படியே காரை சுத்தி வந்து பாக்குறான். ஒரு ஆளுக்கு எவ்வளவு பெரிய கார் பாத்தியாடா அப்படின்றான். ஒரு குட்டி பையன், ஒரு ஆளுக்கு எவ்வளவு பெரிய கார் பாரு அப்படின்றான். அதுல இருந்து எம்ஜிஆர் கொஞ்சம் அது சுருக்குன்னு குத்துது. நமக்கு வசதி தேவைதான், நம்மளால நடந்து போக முடியாது, நடந்து போனா போய் சேர்ற இடத்துக்கு லேட் ஆயிரும், நம்ம தொழிலை பார்க்க முடியாது. ஆனா இவ்வளவு பெரிய கார் தேவையில்லை, ஒரு சின்ன கார் போதும் அப்படின்ட்டு அதுல இருந்து அவர் அம்பாசிடர்ல தான் எங்கேயும் வெளியே போக வர ஆரம்பிச்சார். இந்த அரசு பதவியில இருக்கும்போது அந்த கண்டசால போறது வேற, அது அரசு காரு. ஆஹ் மற்றபடி வந்து நமக்கு தெரியும்ல, அவருடைய அந்த blue colour four triple seven car, அந்த கார் தான். ரெண்டு மூணு கார் அந்த கலர்ல இருந்துச்சு. அந்த ப்ளூ கார் ரெண்டு கார் இருந்துச்சு, அதுலதான் அவர் போவார். எழுபத்தாறுல ஒண்ணு, எண்பதுல ஒண்ணு வாங்கினாங்க, அதுலதான் போவார். இன்னொரு சம்பவம் என்ன நடந்துச்சு, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அவர் காருக்குள்ள உட்கார்ந்து இருக்காரு, வெளியில ஒரு ரிக்ஷா நிக்குது. அந்த ரிக்ஷா கார் வந்து ரிக்ஷா சீட், பயணிகள் உட்கார்ற சீட்டு நனையக்கூடாதுன்னு அதை நல்லா இழுத்து அந்த மேல இருக்கிற ஆஹ் இதை நல்லா இழுத்து போட்டு அதை தொடச்சு வைக்கிறார். ஏன்னா பயணிகள் வந்து உட்கார்ந்து சேஃபா உட்கார்ந்தாதானே நமக்கு சவாரி கிடைக்கும். ஆஹ் ஓட்டுறவன் மழையில ஓட்டிட்டு போவான், ஆனா பயணிகள் வந்து நனையக்கூடாது அப்படின்னு அதை தொடச்சு இப்படி வைக்கிறத பாக்குறாரு எம்ஜிஆர். பார்த்துட்டு வந்து வீட்டுல அவங்க அண்ணன்ட்ட சொல்றாரு, என்னன்னே பாவம் அவன் உழைக்கிறவன் மழையில நனைஞ்சுக்கிட்டு போறான், உட்கார்ந்து போறவர் சுகவாசியா போற போறாரு, அதுக்காக அவன் வந்து அதை தொடச்சு நல்லா இழுத்து டைட்டா மூடி அந்த மாதிரி மேல இருக்கிறத நல்லா இது பண்ணான், எனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னே அப்படின்றாரு. நீ சொல்றத பார்த்தா அப்ப எல்லாரும் ரெயின் கோட் போட்டுக்கிட்டு தான் வண்டி ஓட்டணும் அப்படின்றாரு சக்கரபாணி. ஆமாண்ணே அப்படி செய்யலாம்ல, ஏன் ஓட்டக்கூடாது, நம்ம ரிச்சா ஓட்டுறவங்களுக்கு எல்லாம் ரெயின் கோட் தச்சு கொடுப்போம்னே அப்படின்றாரு.
சக்கரபாணி சிரிக்கிறாரு, என்னப்பா இது, இதெல்லாம் நடக்கிற காரியமா, எவ்வளவு பேர், எத்தனை ஆயிரம் பேர் ஓட்டுறாங்க, பரவாயில்லண்ணே அப்படின்ட்டு சத்யா ஸ்டுடியோவுல உடனே டெய்லர்ஸ் எல்லாம் வர சொல்லி அதுக்குரிய மெட்டீரியல் வாங்கி உடனே தைக்கிறாங்க தைக்கிறாங்க. ஒரு வாரம் மளமளன்னு தைக்கிறாங்க. இப்ப எல்லாம் காங்கிரஸ் ஆட்சி தான் நடக்குது, திமுக ஆட்சியும் கிடையாது. அவருக்கு இதனால பெரிய நன்மை எதுவும் கிடைக்க போறதும் கிடையாது. அதை நம்ம ஞாபகத்துல வச்சுக்கிறாங்க. இந்த சமயத்துல ஆஹ் அண்ணா வந்து ஒரு கட்சி தலைவர், அவ்வளவுதான். இவர் தச்சு முடிச்சு இங்க எவ்வளவு பேர் முதல்ல விசாரிக்கிறாங்க, சென்னையிலேயே மூவாயிரம் பேர் இருக்காங்க, மற்ற ஊர்கள்ல எல்லாம் விசாரிக்கிறாங்க ஒரு ரெண்டாயிரம் பேர். சரின்னு ஐயாயிரம் தச்சு சென்னையில வந்து அண்ணாவை அழைத்து அண்ணாவின் கையால் ஆஹ் ரிக்ஷாக்காரவங்களுக்கெல்லாம் ஒரு ரெயின் கோட் கொடுக்குறாரு. எவ்வளவு பெரிய விஷயம், யாராவது நினைச்சு பார்த்திருப்பாங்களா? ரிக்ஷாக்காரன்னா ரிக்ஷாக்காரன், கூலிக்காரன், இவங்கெல்லாம் வெயில் மழை பார்க்காம வேலை பார்க்கணும், அப்படித்தானே ஒரு சமூக புரிதல் என்பது அப்படித்தானே இருக்கு. ஏழை குடியானவன்னா அவன் வெயில் மழை எல்லாம் பார்க்க கூடாது, அவன் வெயில்லையும் மழையிலையும் உழைக்கக்கூடிய திடமான உடம் உடம்பு உடல் வலிமை பெற்றவனாக இருக்கணும். அதைத்தான் நம்ம இன்சிஸ்ட் பண்ணுவோமே தவிர, ஏன் அவன் இந்த வெயிலுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக ஏதாவது ஒரு பாதுகாப்பு ஆஹ் ஒரு கொடையோ அல்லது ஒரு துண்டோ தலையில கட்டிக்கிட்டு வேலை பார்க்கலாம் வைக்கலாம், இந்த மழைக்கு ஒரு அவனுக்கு ஒரு ரெயின் கோட் கொடுக்கலாம், இதெல்லாம் இப்போ வந்து யோசித்து பார்த்ததே கிடையாது. ஆக எம்ஜிஆர் வந்து இவங்களுக்காக யோசித்து இவங்களுக்கு கொடுத்த பிறகு ஒரு பெரிய மாற்றம் என்ன நடக்குதுன்னா, எல்லா ரிக்ஷாக்காரங்களும் எம்ஜிஆர் படங்கள், அந்த பேசும் படம், பொம்மை, இதுல எல்லாம் வரும்ல அந்த கலர் படம், அதெல்லாம் ஒட்டி ஒட்டி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த ரிக்ஷாக்காரர்கள் மூவாயிரம் பேரு, அவங்களுடைய பிள்ளைகள் இன்றைக்கு வரைக்கும் மூணு தலைமுறை ஆயிருக்கும், அவங்க வந்து எம்ஜிஆர் ரசிகர்களா தான் இருப்பாங்க. புரியுதா? அப்போ இவங்க எல்லாருமே வந்து எம்ஜிஆர் படத்தை ஒட்டி, அப்ப இது ஒரு இலவச விளம்பரம் ஆயிருச்சு. அந்த ரிக்ஷா எங்கெங்க போகுதோ அங்கெல்லாம் எம்ஜிஆர் படத்தை அப்படி எல்லாரும் பார்க்கலாம், ஒட்டி இருப்பாங்க. அந்த காலத்துல கடைகள் இருக்கும் தானே, இந்த சின்ன சின்ன கடைகள், பொட்டி கடை, பலசரக்கடை, கறிக்கடை, சலூன், இந்த மாதிரி எந்த கடைனாலும் எம்ஜிஆர் படங்கள், அந்த கருப்பு வெள்ளை படம், தினத்தந்தியில வரக்கூடிய விளம்பரமோ அல்லது வேற ஏதோ எதுனாலும் அங்க ஒட்டி ஒட்டி வச்சிருப்பாங்க. அல்லது இந்த போஸ்டர், சினிமா போஸ்டர் எல்லாம் கட் பண்ணி ஒட்டி வைப்பாங்க. இப்படி எல்லாம் வந்து நம்ம எம்ஜிஆர் படங்கள் நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். சினிமா நடிகர்கள் படமே ஒட்டுவாங்க, அதுல எம்ஜிஆர் படங்கள் நிறைய இருக்கும். இது ரிக்ஷால ஒட்டினது ஊர் முழுக்க போக அந்த ரிக்ஷா போக வர எல்லாருமே எம்ஜிஆர் படத்தை பார்த்து பார்த்து அது அப்படியே மெமரியில பதிஞ்சிருது. விஷுவல் மெமரின்றமே அந்த மாதிரி பதிஞ்சிருது. இந்த மாதிரி செயல்கள். இப்ப அண்ணாவை அழைத்து அவர் வந்து இந்த ரெயின் கோட் எல்லாம் கொடுக்கும் போது மக்கள் மத்தியில அவருக்கு ஒரு தனிப்பெரும் செல்வாக்கு ஏற்படுகிறது. ஒரு தனிப்பெரும் செல்வாக்கு, அதாவது திமுகன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் திமுகவும் வளர்ந்து கொண்டு வருகிறது, எம்ஜிஆருடைய செல்வாக்கும் உயர்ந்து கொண்டு வருகிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், அவர் வந்து தியாகராசர் கல்லூரி, சென்னையில இருக்கிற கல்லூரிக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தார். அது அதை பற்றி திராவிட நாட்டுல எம்ஜிஆரின் திருப்பணி என்று அண்ணா எழுதினாரு. அந்த அதை படிச்சுட்டு அதுக்கு பிறகு எல்லா பத்திரிகைகள்லையும் அல்லது எல்லா பேச்சாளர்களும் தாங்கள் பேசும் போதும் தங்களுடைய பத்திரிகைகள்லையும் எம்ஜிஆரை பற்றி குறிப்பிட்டு சொல்வதை ஒரு வழக்கமாக கொண்டிருந்தார்கள். இதனால் நம் நாடு திராவிட நாடு போன்ற திமுக பத்திரிகைகளுக்கு வந்து விளம்பரம் அதிகமாக கிடைத்தது, வருவாய் அதிகரித்தது. இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். இப்படி எம்ஜிஆர் என்றாலே அது வந்து ஒரு ப்ராஃபிட், எம்ஜிஆர்னாலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. இந்த மாதிரி ஒரு எம்ஜிஆருடைய பிளஸ் அது வந்து ரொம்ப அதிகரிச்சுட்டே போகுது. அவருடைய செல்வாக்கு சொல்வாக்கு எல்லாமே அதிகரித்து கொண்டே போகிறது. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து சட்டமன்ற தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தல்ல சம்பத் பிரிந்து போனதால் திமுக அஞ்சுகிறது அப்படின்னு விகடன் ஒரு ஒரு எச்சரிக்கை மாதிரி எழுதிருச்சு, திமுக நடுங்குகிறது அப்படின்ட்டு. அப்போ எம்ஜிஆர் வந்து ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் ரொம்ப பயங்கரமான ஒரு ஒரு தொகுதியும் விடாம தன்னால் ஆனது. அப்பதான் அவர் வந்து அண்ணா கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் நிதி கொடுக்குறாரு. அப்போ அண்ணா சொல்றாரு, நீ வந்து உன் முகத்தை காமிச்சேன்னா மக்கள்கிட்ட எனக்கு முப்பதாயிரம் ஓட்டு விழும் அப்படின்றார். இது வந்து சின்ன தொகை, நீ வந்து பணத்தை கொடுத்துட்டு ஒதுங்கிடலாம், நம்ம நடிகன் நம்ம நம்ம தொழிலை செய்வோம் அப்படின்னு நினைக்காதப்பா, நீ வந்து பிரச்சாரத்துக்கு வா, வந்து உன் முகத்தை காட்டு, உன் முகத்தை காட்டுனா எங்களுக்கு இது மாதிரி மூணு மடங்கு ஓட்டு விழும் அப்படின்னு அண்ணா சொன்ன பிறகு எம்ஜிஆர் தட்டுவாரு. அண்ணா மீதுதான் அவருக்கு அபரிமிதமான அஹ் மதிப்பு மரியாதை, அப்படி ஒரு கிரேஸ். அண்ணானா ரொம்ப படிச்சவர், டபுள் எம்ஏ இல்லையா அந்த காலத்துல, ரொம்ப படிச்சவர், அழகா பேச தெரிஞ்சவர், அஹ் ரொம்ப தன்மையான மனிதர். இப்படியெல்லாம் வந்து அண்ணா மேல அவருக்கு ரொம்ப மரியாதை இருக்கிறனால அவர் என்ன செய்யறாரு, அண்ணா சொன்ன உடனே சரின்னு தன்னுடைய ஆஹ் படப்பிடிப்புகளை எல்லாம் அப்படியே ஒத்தி வச்சுட்டு பிரச்சாரத்துக்கு கிளம்பிடுறாரு. எல்லா ஊர்லயும் ரொம்ப கடுமையா பிரச்சாரம் செய்யும். இதுல தேர்தலுக்கு முதல்ல ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும்போது கலைஞருடைய தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு வருகிறார். தஞ்சாவூர், அவர் வந்து குளித்தலையில இருந்து நின்னாரு. அப்போ அங்க வர்றாரு. அங்க வந்து எப்படின்னா, இந்த நாடோடி மன்னன் ரிலீஸ் பண்ண தியேட்டர் யாகப்பா தியேட்டர், அதனுடைய ஓனர் பரிசுத்த நாடார். அவரு தான் கலைஞரை எதிர்த்து அங்க நிக்கிறார். நல்ல மரியாதை, மக்கள் கிட்ட நல்ல பேரு. அப்ப எம்ஜிஆர் பிரச்சாரம் பண்ணும்போது அவங்க கிட்ட போய் கேக்குறாரு, ஆஹ் நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்றாரு. நாங்க ஐயாவுக்கு தான், பரிசுத்த நாடார் ஐயாவுக்கு தான். ஐயோ இவங்க என்ன எல்லாரும் இப்படி போடுறாங்களேன்ட்டு. அப்ப எம்ஜிஆர் சொல்றாரு, இல்ல இல்ல நீங்க கலைஞர் கருணாநிதிக்கு ஓட்டு போடணும் இந்த தடவை. அவரு காங்கிரஸ்ல நிக்காரு நிக்கிறாரு பரிசுத்த நாடார். எப்போ இவர் சொல்றாரு, நம்ம வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், நீங்க வந்து கலைஞர் கருணாநிதிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்றாரு. அதற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் அந்த சூறாவளி சுற்று பயணம் செய்து கொண்டிருக்கும் போது அவருக்கு ஒரு தகவல் வந்து, அந்த தகவலை அவர் கேட்டும் அதற்கான ஒரு இதை செய்யாம இந்த தொடர்ந்து இந்த சுற்றுப்பயணத்திலேயே இருக்கிறார். இதற்கடுத்து என்ன நடந்ததுன்னு நம்ம அடுத்த காணொளியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை ஐந்து மணிக்கு உங்கள் MGR TV யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.